Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய காலை வணக்கம். ஸ்ரீ குமரகுருபரர் அருளிச் செய்த மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழில் தாலாட்டு பருவத்தின் மூன்றாவது பாடலை இன்று இங்கே சிந்திப்போம். முதலில் வருவது வாழ்த்துப் பாடல். வாழ்கவே உன் திருநாமம் வையமெல்லாம், வளர்கவே உன் அருளாட்சியே, சூழ்கவே உன் அன்பு வெள்ளம் தொல் உலகெலாம், தொடரவே உன் அன்பாட்சியே, மீள்கவே இவ்வுலகம் தொல் நரகம் விட்டே, மேதினியே இனி சொர்க்கமாகவே, வீழ்கவே என் அஞ்ஞானம் விருப்பு வெறுப்புமே, வேத முதலே வீரலட்சுமியே. தொடர்வது தமிழ் மதுரை தலைவியின் தாலாட்டு பருவத்தின் மூன்றாவது பாடல். ஓடும் படலை உகில் படலம் உவர்நீத்து உவரி மேய்ந்து கருவூரும் கமம் சூழ் வயிறுடைய உகைத்துக் கடவுள் கற்பகப் பூங்காடும் தரங்கக் கங்கை நெடும் கழியும் நீந்தி அமுது இறைக்கும் கலை வெண்மதியின் முயல் தடவிக் கதிர்மீன் கற்றை திரைத்து உதறி மூடும் ககன வெளிக்கூட முகடு திறந்து புறம் கோத்த முன்னீர் உழக்கிச் சினவாளை மூரிச் சுறவினோடும் விளையாடும் பழனத் தமிழ் மதுரைக்கு அரசே தாலோ தாலேலோ. அருள் சூழ் கொண்ட அங்கையல் கண் அமுதே தாலோ தாலேலோ. தொடர்வது இப்பாட்டின் தெளிவுரை. பூக்களால் கோர்க்கப்பட்ட மாலையை போன்று தொகுதி தொகுதியாக ஒன்று கூடி ஓடுகின்ற மேகக்கூட்டம் வானில் நின்றவாறு கடல் நீரை குடிக்கின்றது. மேகக்கூட்டம் கடல் நீரை குடித்து அந்த நீரில் உள்ள உவர்ப்பை போக்கிவிடுகின்றது. கருவாய் வளரும் நிறைந்த கர்ப்பம் கொண்ட வயிறு பிளக்குமாறு தாவி கடவுள் தன்மையை உடைய கற்பக பூஞ்சோலையையும் அலைகளை உடைய கங்கையையும் கடந்து அமுதம் சொரியும் வெண்ணிறக் கலைகளை உடைய சந்திரனுடைய முயலாகிய களங்கத்தை தடவி ஒளியை உடைய விண்மீன் கூட்டத்தை சிதைத்து எறிந்து கிளம்பி வருகின்ற மேகக்கூட்டம் மதுரையிலிருந்து மேல் நோக்கி பார்க்க அழகாய் காட்சி தருகின்றது. மதுரை மண்ணில் மருதமாய் விளங்கும் வயல்வெளிகளில் வாழை மீன்கள் விளையாடுகின்றன. அவைகள் தாவி தாவி குதிக்கும் போது மேகமண்டலத்தை தொட்டு விடுகின்றன. மேகக்கூட்டத்தை கிழித்து மேலே போன மீன்கள் கற்பக காட்டையும் ஆகாய கங்கையையும் சந்திர மண்டலத்தையும் நட்சத்திரங்களையும் கலந்து கலக்கி பகிரனிடத்தை பிளந்து பெரும் புறக்கடலையும் கலக்கி அங்கே சுறாமீனுடன் விளையாடுகின்றன.
அப்படிப்பட்ட வயல்களை உடைய தமிழ் வளர்த்த மதுரைக்கு அரசே தாலோ தாலேலோ. அருளை கருக்கொண்ட அங்கையர்கண்ணி அமுதமே தாலோ தாலேலோ. மேகக்கூட்டம் கடல் நீரை குடித்து அதன் உப்புத்தன்மை போக்கி மேலெழுந்து கற்பக பூஞ்சோலையை கங்கை ஆற்றை வளப்படுத்தி நிலவின் களங்கத்தையும் போக்கி வான்முகடு கடந்து போய் ஆங்குள்ள கடல் நீரையும் கலக்கும் மழைவளம் செறிந்த மாமதுரை தமிழ் மதுரையின் தலைவி அங்கையர்கண்ணி அமுதே தாலேலோ என்பது இப்பாடலின் கருத்தாய் அமைகிறது. தொடர்வது இப்பாடலின் கடினமான சொற்களுக்கான பொருள். படலை கூட்டம், படலம் அடுக்கு, உவர்நீத்து உப்புத்தன்மை உடைய, உவரி கடல், உகைத்த மேலெழும்பி, கழி கழிமுகப் பகுதி, நதி கடலோடு கலக்கும் பகுதி, முயல் நிலவில் தெரியும் முயல் உருவுடைய களங்கம், முன்னீர் கடல், ஆற்று நீர் மழை நீர் ஊற்று நீர் என்னும் மூன்று நீரும் கொண்டதால் கடல் முன்னீர் என்னும் பெயர் பெற்றது. பழனம் வயல், ககனம் வானம், சினவாழை சினம் கொண்ட வாழை மீன். இனி தொடர்வது இயலாய் வந்த இப்பாடலை இசையாய் அனுபவிக்கும் நேரம்.
தாலே தாலேலோ தாலே தாலேலோ. ஓடும் படலை முகில் படலம், ஓடும் படலை முகில் படலம், உவர் நீத்து உவரி மேய்ந்து, உவர் நீத்து உவரி மேய்ந்து, கருவூரும் கமஞ்சூள் வயிறுடை, கருவூரும் கமஞ்சூள் வயிறுடை, உகைத்து கடவுள் உகைத்து கடவுள் கற்பக பூங்காடும் தரங்க கங்கை நெடு, கற்பக பூங்காடும் தரங்க கங்கை நெடு, கழியும் நீந்தி அமுதிரைக்கும், தரங்க கங்கை நெடு கழியும் நீந்தி அமுதிரைக்கும், கலைவெண்மதியின் முயல் தடவி கதிர்மீன் கற்றை திரைத்துதறி, கலைவெண்மதியின் முயல் தடவி கதிர்மீன் கற்றை திரைத்து உதறி, மூடும் ககன வெளிக்கூட மூடும் ககனவெளி கூட முகடு திறந்து புறம் கோத்த, முகடு திறந்து புறம் கோத்த, முன்னீர் உழக்கி சினவாளை, முன்னீர் உழக்கி சினவாளை, மோரி சுரவினொடும் விளையாடும், மோரி சுரவினொடும் விளையாடும் பழன தமிழ் மதுரைக்கரசே, பழன தமிழ் மதுரைக்கரசே, தாலோ தாலேலோ. பழன தமிழ் மதுரைக்கரசே, தாலோ தாலேலோ. அருள் சூழ் கொண்ட அங்கையர் கண்ணமுதே, அருள் சூழ் கொண்ட அங்கையர் கண்ணமுதே, தாலே தாலேலோ, தாலே தாலேலோ, தாலே தாலேலோ.
மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழில் தொடர்வது நான்மாடக்கூடலாகிய மதுரையில் நடக்கும் புரட்டாசி மாத திருவிழா பற்றிய செய்தி. புரட்டாசி மாதம் நவராத்திரி திருவிழா வெகு விமரிசையாக கொண்டாடப்படும். அன்னை மீனாட்சி பலவித அலங்காரங்களில் கொலு மண்டபத்தில் பக்தர்களுக்கு காட்சி கொடுப்பாள். கல்ப பூஜையும் லக்ஷார்ச்சனையும் நாள்தோறும் அம்மையின் சந்நிதியில் மேற்கொள்ளப்படும். 10வது நாளன்று அம்மைக்கு தலைமுழுக்காட்டு விழா நடைபெறும். பஞ்சமூர்த்திகளும் கோவில் பிரகாரத்தில் உலா வருதலும் நடைபெறும். இந்த 10 நாட்களும் பலவிதமான கலை நிகழ்ச்சிகள் நடைபெறும். மிகுந்த கலை உணர்வுடன் கொலு வைக்கப்படும். கோவில் முழுவதும் பல வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு மிக விமரிசையாக கொண்டாடப்படும். மீனாட்சி தாயே, நீ இல்லாத இடமுமில்லை, தாய்த்தன்மை எங்கும் காண்பேன், கூடவே நின்றிடும் நீ எனக்கு கை கொடு தாயே என்ற பிரார்த்தனையை வைத்து இப்பாடலை இயலாகவும் இசையாகவும் அனுபவித்த அத்துணை நல்ல உள்ளங்கட்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளை சந்திப்போம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.